ஒரு கைதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது சில விஞ்ஞானிகள் அந்த கைதியை கொண்டு சில பரிசோதனைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்கான சிறப்பு அனுமதியை பெற்றார்கள். கைதியை தூக்கிலிடுவதற்கு பதிலாக விஷநாகம் தாக்கி அவர் கொல்லப்படுவார் என்று முடிவானது. ஒரு பெரிய விஷப்பாம்பு அவருக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டது. அதை அவர்கள் கைதியின் கண்களை இறுக மூடி கைதியின் நாற்காலியில் நாகம் கட்டப்படுவதை அந்த கைதி உணரும்படி கட்டினர். அதன் பின் அந்த கைதி இரண்டு சிறிய ஊக்குகளால் பாம்பு கொத்துவதைப் போலவே குத்தப்பட்டார். அந்த கைதி இரண்டு நிமிடங்களில் துடி துடித்து இறந்து போனார். பிரேத பரிசோதனையில் கைதியின் உடலில் பாம்பு விஷத்தை ஒத்த விஷம் இருந்தது தெரிய வந்தது. அந்த விஷம் எங்கிருந்து வந்தது? அல்லது கைதியின் மரணத்திற்கு என்ன காரணம்? அந்த விஷம் மன அதிர்ச்சியால் அவரது சொந்த உடலால் தயாரிக்கப்பட்டது என்பது தெரிய வந்தது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நேர்மறை அல்லது எதிர்மறை சக்தியை உருவாக்குகிறது என்பதை இந்த கதை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நாமும் மற்றவர்கள் துயரப்படும் போது நமது நல்ல எண்ணங்களால், சிந்தனைகளால் ஆறுதல் வார்த்தைகளை மற்றவர்களுக்கு கொடுப்போம்.